Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் டீ கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸு வீட்லேயே எவ்வளோ சுலபமாக பண்ணலாம் அப்படின்றது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னென்னா bread bajji. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவு கடலை மாவு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. ஸோ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் நம்ம கடலை மாவை ஆட் பண்ணிடலாம். அப்புறமா அரிசி மாவை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பேக்கிங் சோடா, அப்புறம் உப்பு, அப்புறமா மிளகாய்த்தூள், அதுக்கடுத்து கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது மிக்ஸ் பண்ணுற கேப்பில் நீங்கள் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். ஸோ ஒரு இட்லி மாவு பதத்துக்கு வந்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அடுத்து Bread எடுத்து இந்த மாதிரி சென்டரில் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 4 Bread பீசஸ் எடுத்தேன், அதனால் எனக்கு 8 பீசஸ் கிடைக்கும். ஸோ இப்போ இந்த ப்ரெட்டை எடுத்து நாம் அந்த செஞ்சு வச்சுருக்க மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு வறுத்து எடுக்க வேண்டியது தான். மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா ப்ரெட்டில் வந்து ஈஸியாக ஒட்டி இருக்காது. அதனால நம்ம கொஞ்சம் வந்து இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும் மாவு. ஸோ இதே மாதிரி இன்னொன்னே நான் எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சி ப்ரௌனிஷ் கலர் ஆனதும் நம்ம எடுத்து வெளில வச்சிடலாம். ஸோ ஒரு பக்கம் வெந்த பிறகு மறுபடியும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு அந்த பக்கமும் நம்ம வேக வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. நம்மளோட bread bajji வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம ஒயிட் சட்னியோட வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.